அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் வழியாக ஆன்மீகம் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து பதிவுகளை நம்ம பார்த்து வந்துட்டுருக்குறோம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் எளிமையாக பார்க்க முடியும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடியது sanipeyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகிறது. இந்த sanipeyarchi பலன்கள் அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சிகளில் இந்த sanipeyarchi அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. பொதுவாக வருடக்கோள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுக்களுடைய பயிற்சி ஒருவருடைய ஜாதகத்தில் பல்வேறு விதமான மாற்றங்களை, தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். அதில் குறிப்பாக இந்த சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய கால இடைவேளை அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகள். அப்போ நீண்ட நாட்களாக எடுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக, நகர்வாக இந்த சனி பகவான் அமைகிறதுனால ஒருவருடைய ஜாதகத்தில் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இன்னைக்கு அட்சய ராசி மேச ராசியாகவோ, அட்சய லக்னம் ஏஎல்பி லக்னம் மேச லக்னமாக செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் இரண்டரை வருட காலங்கள் அமர்ந்திருந்து அந்த ஜாதகருடைய லாபம் சார்ந்த விஷயங்கள், ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும், இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயங்களையும் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு இருந்தக்கூடிய சனி பகவான் சுகமே அங்கே கெட்டு போயிருக்கும். சுகத்துக்கு வந்து பிரச்சனை இருந்திருக்குமானா கண்டிப்பாக இருந்திருக்கும். வீடு ஆரம்பிச்சிருப்பாங்க, வீடு கட்டினாலும் அது சரியாக கட்ட முடியாமல் வீடு வந்து கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும், வீட்டில் இடித்து கட்டக்கூடிய அல்லது வாஸ்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்புகளில் சுகத்தில் கண்டிப்பாக பிரச்சனை இருந்திருக்கும். ப்ரொமோஷனுக்காக நிறைய விரயங்களையும் அலைச்சலையும் சந்திச்சுட்டு இருந்திருப்பாங்க. வருகிற இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு இந்த சனி பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் பயிற்சியாகிறார் மீன ராசிக்கு. ஸோ அடுத்து வரக்கூடிய இரண்டரை வருடங்கள் உங்களுடைய லக்ன பிரகாரம், அட்சய ராசி பிரகாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், இதுவரை வீடு கட்டாமல் வீடு கட்டி வீடு ஆரம்பிக்கப்பட்டு வீடு தடைப்பட்டு இருந்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இது வந்து சரியான வேலை ஆட்கள் அமையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். வீடுக்காக, வண்டி வாகனத்திற்காக சுப விரயங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்த போகிறது.
பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த படிப்பில் நிறைய தடைகள் இருந்திருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு யாரெல்லாம் முயற்சி எடுத்திருக்காங்களோ, படிப்பிற்காக வெளிநாட்டிற்காக முயற்சி எடுத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த sanipeyarchi நல்ல ஆண்டாகவே அமையும். பன்னிரெண்டாம் வகுப்பு நிறைவடைந்த குழந்தைகள் அனைவரும் மேச லக்னம் மேச ராசி போயின்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மருத்துவ கல்வி அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாட்டு கல்வி அப்படிங்கிறது நல்ல விதமாக அமையப்போகிறது. வெளிநாட்டுக்கு யாரெல்லாம் வேலைக்காக வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த sanipeyarchi ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும் வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையப்போகிறது. படிப்பு அப்படிங்கிற விஷயத்துல இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களையும் வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு லாபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள்ல இது இருக்க போகிறது. வேலைக்காக வெளியூரில் பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவி உறவுகளில் ஒரு பிரிவை கொடுக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்த போகிறது. இதுவரை இது ஒரு ஆணா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா மனைவி பெண் அப்படிங்கிறவங்க மன ரீதியாக நிறைய பாதிப்புகள் இருக்கும். குழந்தைகளுக்கும் இவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். மன ரீதியான பிரச்சனைகள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இந்த ஆண்டு வந்து பெருசாகக்கூடிய இந்த சனி பகவான் அவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் போகிறதுனால நிறைய பிரச்சனைகள் வந்து மாறப்போகிறது. அதே மாதிரி கணவன் மனைவி வேலைக்காக வருமானத்திற்காக இவங்க பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழலை இது ஏற்படுத்த போகிறது. கடன் நோய் அப்படிங்கிறது விரயமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கடந்த வருடங்களில் அம்மா, இந்த ஜாதகருடைய அம்மா வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடு இருந்திருக்கும். ஈவன் அவங்களுடைய தந்தையை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களையும் அவஸ்தைகளையும் ஏன் சில நேரங்களில் பிரிவை கூட கொடுத்துருக்கோம். அந்த பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயமும் தந்தையால் விரயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தந்தைக்கு விரயம் பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக தரிசனங்கள் நிறைய வந்து பழமையான கோயில்களுக்கு சென்று ஆன்மீக பாத யாத்திரை, ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகளை இது ஏற்படுத்த போகிறது. வருமானம், படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்ல அமைப்பில் இருக்க இருக்க போகிறது. அலைந்திருந்து அதன் மூலமாக வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். குடும்பத்திற்காக படிப்பிற்காக சுப விரயங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த சனி பகவான் கொடுக்க போறாரு. அவங்களுடைய இளைய சகோதரம் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள், படிப்புகள், தொழிற்கல்வி அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். முயற்சிகளை ஒரு அழுத்தம் கொடுத்தாலும் அதே சமயத்தில் உங்களுக்கு இடப்பெயர்ச்சி, வெளியூர் வெளி மாநிலங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக அமையப்போகிறது. யாரெல்லாம் திருமணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு அமையப்போகிறது. காதல் திருமணம், மனம் விரும்பிய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வீடு சொத்துல வந்து லிட்டிகேஷன் பிரச்சனைலாம் இருந்திருக்குது. வீடை விற்கணும் முயற்சி பண்ணிருந்தீங்க, அதில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஆண்டு கண்டிப்பாக வீடு சுப விரயம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். லிட்டிகேஷன் பிரச்சனைகள், இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். சுப விரயங்களாக நம்ம வந்து அமைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய பழமையான கோயில்களுக்கு சென்று வருவது, முதியவர்களுக்கு, கால் ஊனமுற்றவர்களுக்கு முடிந்த அளவுக்கு உணவு தானங்கள் கொடுப்பது, போர்வ தானம் கொடுப்பது, அதே மாதிரி செருப்பு தானம் கொடுக்கறது, குருமார்களுக்கு பாத பூஜை பண்ணுவது, காமதேனு வழிபாடு பண்ணுவது, அல்லது அது சம்பந்தப்பட்ட ஃபோட்டோக்களை கூட நீங்கள் தானம் பண்ணலாம். வேப்ப மர கன்று நடுவது, சிவன் கோவிலுக்கு சென்று நல்ல எண்ணெய் வாங்கி அல்லது நல்ல தீபம் ஏற்றுவது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ராசிக்கான ஏஎல்பி லக்னத்திற்கான sanipeyarchi பலன்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.